Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்லேயும் இம்பாக்ஸ்லேயும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு வந்து இன்டர்நெட் ஸ்பீடை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு மாதிரி எவ்வளோ பேர் கேட்டாங்க. அவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பெரும்பாலும் ஃபாரினில் இருக்கிறவங்க மொபைல் டேட்டா, ஒய்ஃபை டேட்டா இது மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒரு இப்போ நீங்கள் மொபைல் டேட்டாவும் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாத கடைசியோ இல்லை மாதம் முதலோ பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் சிக்னல் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக கிடைக்கும். ஒரு அப்ளிகேஷனை DOWNLOAD பண்ணும்போதோ இல்லை ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கும்போதோ இல்லை யூடியூப்பில் ஒரு விஷயத்தை பார்க்கும்போதோ சுற்றி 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 வந்துட்டு இருக்கும். இதை நான் மொபைல் யூஸ் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் DOWNLOAD பண்ணிங்க. DOWNLOAD பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும், இப்படி தான் கிடைக்கும். இது ஒன்று எம்பி சைஸ்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த லிங்க்கை டச் பண்ணாலும் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் தான் கொண்டு போய் விடும். ப்ளே ஸ்டோரை DOWNLOAD பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிடுங்க, இப்படி தான் கிடைக்கும். இதில் பாருங்கள், 3G to 4G இப்படின்னு பார்த்தீங்களா. லைட்டாக ஒரு டச் பண்ணிவிடுங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா கீழே பாருங்கள், உங்களுக்கு வந்து 4Gயில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் வந்து மாறணுமா அப்படின்னு கேட்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கன்வெர்ட்டிங் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட்டாக எடுத்து ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபெயில்டு அப்படின்னு கேட்டுச்சு அப்படின்னா கீழே ஓகே பட்டனை தட்டினீங்கன்னா போதும், மறுபடியும் ப்ராசஸிங் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு தான் கேட்கும். சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு கொடுத்துரும். இதையெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கோ அல்லது நீங்கள் ஐஎம்ஓவில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கால் எடுக்கிறதோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பக்காவாக சூப்பராக இருக்கும். நீங்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் ஐஎம்ஓவில் கால் எடுத்து கூட நான் பேசி பார்த்துட்டேன். சூப்பராக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கால் அப்ளிகேஷனையோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ இல்லை வைபர்லேயோ இல்லை ஐஎம்ஓலையோ கால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாரிட்டி ரொம்ப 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 லோவாக தான் இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் DOWNLOAD பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கோ ஸ்ரீலங்காவுக்கோ இல்லை இந்தியாவுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாருங்கள்ட்ட பேசி பாருங்கள். சும்மா ஜம்முன்னு இருக்கும். எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணவங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஏன்னா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.